துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான இடத்திலே சந்திரன் நின்று கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சீரும் சிறப்புமாக பிறக்கிறது. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் நல்ல நிலைமையில் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறப்பதனால் சாதுரியமாக பேசி பல முக்கியமான வேலைகளை எல்லாம் நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். நட்பு வட்டமெல்லாம் விரிவடையும். உறவினர்களும் தேடி வந்து பேசுவார்கள். ஆனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சாதகமாக இல்லாததனால் எவ்வளவுதான் சொந்தக்காரர்களுக்கு உறவினர்களுக்கு நாம் உதவி செய்தாலும் கடைசியில் எல்லோருமே நன்றி மறந்து விடுகின்றார்களே என்றெல்லாம் சில நேரங்களில் நீங்கள் அலுத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எனவே நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் இந்த வருடத்திலே கொஞ்சம் நீங்கள் இடைவெளி விட்டு பழகுவது மிகவும் நல்லது. மற்றபடி ஏழரை சனியிலே பாதச்சனி இந்த வருடம் முழுக்க தொடர்வதனால் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதாவது லேசாக கால்வலி, கழுத்து வலி, முதுகு வலி எல்லாம் வரக்கூடும். ஆரோக்கியத்திலே நீங்கள் அக்கறை காட்டுவது மிகவும் நல்லது. வாயு பதார்த்தங்களை எல்லாம் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. செப்டம்பர் மாதத்திலிருந்து உங்கள் ராசிக்குள் குரு பகவான் நுழைவதனால் மேற்கொண்டும் நீங்கள் உணவு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாகவும் கராராகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த ஆண்டு முழுக்க, அதாவது ஜூலை மாதம் வரைக்கும் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை உள்ள காலகட்டம் வரைக்கும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டில் நிற்பதனால் வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று இனத்தை சார்ந்தவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்களால் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்திலே செவ்வாய் பகவான் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சென்று மறைவதனால் அந்த காலகட்டத்திலே சிறு சிறு விபத்துகள், சகோதர வகையிலே கொஞ்சம் அலைச்சல் செலவினங்கள் எல்லாம் வரக்கூடும். எனவே அந்த காலகட்டத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி வியாபாரம் உங்களுக்கு கடந்த வருடத்தை விட நன்மையாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வகைகள், உணவு வகைகளால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்திலே வேலை சுமை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் மற்றொரு பக்கம் உங்களை அதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டானது சின்ன சின்ன இடையூறுகளை உங்களுக்கு தந்தாலும், அதாவது ராகு பகவான் வலுவாக நின்று கொண்டிருப்பதனாலும் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டிலே இந்த புத்தாண்டு பிறந்ததனாலும் உங்களுக்கு ஓரளவு நன்மையான பலன்கள் உண்டாகும். ஆனால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை சென்று வணங்குங்கள். முடிந்தால் சஷ்டி திதியிலே சென்று வணங்குங்கள். முடிந்தால் இரத்த தானம் செய்யுங்கள் அல்லது ஏழை நோயாளிகளின் மருத்துவ செலவுக்கு உதவுங்கள்.